சொன்னால் அதெல்லாம் பலிக்கும் ஸோ அந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்லி வந்து அவர் வந்து இளையராஜா சாரி கமல் ரஜினிகாந்த் ரஜினி ரஜினிகாந்த் விஜயகாந்த் ராமராஜன் முரளி மோகன் எல்லாேருக்கும் ஒரே டைமில் மியூசிக் போட்டு கொடுக்குறாரு பட் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பண்ணுறேன் சொல்லாத உண்மையிலே கமல்ஹாசன் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நான் இது சிஎம் முன்னாலே அதை நான் பதிவு பண்ணுறேன் கமலுக்காக தான் அவர் கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தி இது ஒன்றும் இல்லைங்க அது தேர் பா வீதியில் தேர்ம வீதியில் மான் போல் வந்தவனே யார் அடித்தாரோ உன்னே யார் அடித்தார் அவர் மட்டும் பாட்டு ஆயிரம் பேர் அப்படியே கண்ணில் அழுதுருவீங்க ஒவ்வொரு பாட்டும் அந்த மாதிரி ஒரு பாட்டு சரி அந்த மாதிரி வந்து எரிய ராஜா வந்து அந்த மாதிரி ஒரு கொடிக்கட்டி பிறந்தார் பட் ஒன்றுங்க ஆக்சுவலி வந்து எப்போவுமே வந்து சக்ஸஸ்ஸே இருந்தால் அந்த சக்ஸஸ் அருமை அருமே தெரியாது அப்பப்போ ஃபெயிலியூர் வரணும் ஃபெயிலியூர் வந்தால் தான் சக்ஸஸோட அருமை தெரியும் ஸ்பிரீட் பிரேக்கர் மாதிரி கம்ப்ளீட் அவர் அப்படி போயிட்டு இருந்தவர் வந்து இன்னொரு வந்து இசை அமைப்பில் வர்றாங்க உடனே எல்லாரும் அந்த பக்கம் சாயிறாங்க அவருக்கு போய்ட்டு வந்து கோடி கோடியாக சம்பாதிச்ச ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் திங் அவங்க எல்லாம் போகிறாங்க ஆர்டிஸ்ட்டும் போகிறாங்க இன்க்ளூடிங் ரஜினிகாந்த் பட் அவரை பற்றி அவர் வந்து வழிவுபடுறேன் டிஎன் நகர்லேருந்து பிரசாத் ஸ்டூடியோக்கு ஒரு வண்டி ஆறரை மணிக்கு எப்போ அப்படியே போயிட்டே இருந்தது அந்த ஆறு மணியும் வாசிச்சுட்டே இருந்தது ரெக்கார்டிங் நடந்துகிட்டே இருந்தது